காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஆறு பகுதி எண்பத்தி இரண்டு. அம்பிகையின் வடிவே ஆன துதி. அம்பிகையின் குணம் வேறே, ரூபம் வேறே இல்லை. இந்த ஸ்தோத்திரமும் அவளுக்கு வேறே இல்லை. அவளுடைய அனந்த கல்யாண குணங்கள் கேசாதி பாதமாக அவயவங்களில் ஒரு ரூபம் எடுத்துக்கொண்டது போலவே அந்த அவயவ வர்ணனையை கேசாதி பாதம் பண்ணியுள்ள இந்த ஸ்தோத்திரமாகவும் வாக்கு ரூபம் சொல் உருவம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஒரு ஸ்தோத்திரத்தை முடிக்கும்போது இதை பாராயணம் செய்தால் இன்ன பலன் கிடைக்கும் என்று சொல்வது வழக்கம். அதற்கு பலஸ்ருதி என்று பெயர். சௌந்தர்யலஹரி கடைசி ஸ்லோகமோ வாக்மயியாக சொற்பிரபஞ்சம் முழுதுமாக உள்ள அம்பாளிடமிருந்தே ஏதோ சொல்ப வாக்குகளை எடுத்து அவளுக்கே ஸ்தோத்திரம் என்று பண்ணிய அசட்டு சாகசம்தான் இந்த ஸ்தோத்திரம் என்று ஜெகதாச்சாரியால் ஒரே அடக்கமாக சொல்லி சமர்ப்பணம் பண்ணுவதாக இருக்கிறது. அதற்கு முந்தின ஸ்லோகம்தான் பலஸ்ருதி மாதிரி இருக்கிறது. பலஸ்ருதி மாதிரி என்று ஏன் சொல்கிறேன் என்றால், இதை பாராயணம் பண்ணுவதால் இன்ன பலன்கள் என்று அதிலும் சொல்லியிருக்கவில்லை. பொதுப்படையாக உன்னை உபாசிப்பவன் இன்ன பலன்கள் அடைகிறான் என்றே சொல்லியிருக்கிறது. அவை என்ன என்று அப்புறம் அந்த ஸ்லோகத்திற்கு வருகிற போது பார்த்து கொள்ளலாம். இங்கே சொல்ல வந்தது, ஆச்சாரியால் இந்த ஸ்தோத்திர பாராயண பலன் என்று போட வேண்டிய இடத்தில் அம்பாளை உபாசிப்பதன் பலன் என்று போட்டிருப்பதைத்தான். ஏன் அப்படி போட்டார்? இரண்டு காரணம் சொல்லலாம். ஆச்சாரியாளுக்கு அகம்பாவ லேசமும் இல்லாததால் தாம் பண்ணிய ஸ்தோத்திரத்திற்கு அந்த பலன்களை தருகிற சக்தி இருப்பதாக சொல்லிக்கொள்ள எண்ணம் இல்லை என்பது ஒரு காரணம். இன்னொரு காரணம், இந்த ஸ்தோத்திரமே அம்பாளுடைய ஸ்வரூபந்தான், அவளுடைய சொல் வடிவந்தான் ஆனபடியால் இதை பாராயணம் பண்ணுவதே அவளை உபாசிப்பதுதான் என்பதே. ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரிக்கப்படும் தேவி ஸ்வரூபமாய் இருக்கும்போது அதன் பாராயண பலனே தேவி உபாசனையின் பலனை தரத்தானே செய்யும். இதைத்தான் அந்த ஸ்லோகத்தில் குறிப்பால் உணர்த்தியிருப்பதாக அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம். சாக்ஷாத் பராசக்தியின் ரூப சௌந்தரியமே நம்முடைய பகவத்பாதாளின் வாக்கு சௌந்தரியமாக அவதாரம் பண்ணியிருப்பதுதான் சௌந்தர்யலகரி. தேவாமிர்தத்தில் ஊறப்போட்ட ரசாளு என்று நடுவிலே சொன்னேனே, அது இதைத்தான். அனுகிரக ரசம் நிறைந்த அழகு ரூப மாம்பழம் அம்பாள். அவளே அதை பாட ஆச்சாரியாளுக்கு கொடுத்த வாக்கு தேவாமிர்தம். ஆச்சாரியாளின் கவிதா வாக்கான தேவாமிர்தத்தில் ரசாளுவான அம்பாளின் அழகு கனி போல கனிந்த அழகு ஊறி வருகிறது. இப்படி சொல்லும்போது ஸ்ரீசரணர்கள் சிரித்து கொள்கிறார்கள். சௌந்தர்யலகரி பின்பாகம் அம்பாளுடைய அழகை சொல்கிறது, முன்பாகம் முக்கியமாக அவளுடைய சக்தியை சொல்கிறது. பின்பாகம்தான் அசல் சௌந்தர்யலகரி, முன்பாகம் ஆனந்தலகரி. சக்தி மகிமையை ஓஹோ என்று போற்றியே முதல் ஸ்லோகம் ஆரம்பிக்கிறது. பின்னே சக்திலகரி என்று தலைப்பு போடாமல் ஆனந்தலகரி என்பானேன்? அதையும் பார்ப்போம்.